ஆண்டவரே ஒரு வார்த்தைச் சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வார்த்தை வண்டவை தருவது அல்லூயா மாண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்ல ரூயா வார்த்தை வண்டமை தருவது ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் திருப்பாடல் நூறு அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்கள் அவர் மேய்க்கும் ஆடுகளாவும் நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள் புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் ஏனெனில் ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவரது பேரன்பு அன்பு தலைமுறைதோறும் அவர் நம்பத்தக்கவர் வாருங்கள் ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் திருப்பாடல் ஐம்பத்தி ஏழு துன்ப வேளையில் இறை வேண்டலாய் நமக்கு தரப்படுகின்றது இந்த திருப்பாடல் ஐம்பத்தி ஏழு கிறிஸ்துவின் பாடுகளை நினைவு என்று புனித அகுஸ்தினார் சொல்லுகின்றார் நாமும் இந்த காலை நேரத்தில் இறை வேண்டலாக இந்த திருப்பாடல் ஐம்பத்தி ஏழை பக்தியோடு வாசிப்போம் இறைவா எனக்கு இறங்கும் எனக்கு இறங்கும் நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன் என் இடர் நீங்கும் வரை உம் ரக்கைகளின் நிழலையே எனக்கு புகலிடமாக கொண்டுள்ளேன் உன்னதரான கடவுளை நோக்கியே எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் இறைவனை நோக்கியே நான் மன்றாடுகின்றேன் வானகத்தினின்று அவர் எனக்கு உதவி அனுப்பி என்னை காத்திருள்வார் என்னை நசுக்கு ஒரு இழிவுபடுத்துவார் கடவுள் தம் பேரன்பையும் வாக்குப் பெறலாமையையும் வெளிப்படுத்துவார் மனிதரை வெறியோடு விழுங்கும் சிங்கங்கள் போன்றவரிடையே நான் கிடக்கின்றேன் அவர்களின் பற்கள் ஈட்டியும் அம்பும் போன்றவை அவர்களின் நா கூர்மையான வாழ் போன்றது கடவுளே வானங்களுக்கு மேலாக நீர் உயர்த்த பெறுவீராக பாரங்கும் உமது மாட்சி விளங்குவதாக நான் நடக்கும் வழியில் எனக்கு கண்ணி வைக்கின்றன நான் மனம் ஒடிந்து போனேன் என் பாதையில் குழி வெட்டினர் அவர்களே அதில் விழுந்தார்கள் என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது கடவுளே என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது நான் பாடுவேன் உம்மை புகழ்ந்து பாடுவேன் என் நெஞ்சே விழித்தழு வீணையே யாழே விழித்தெழுங்கள் வைகரையை நான் விழித்தெழச் செய்வேன் என் தலைவரே மக்கள் இனங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன் எல்லா இனத்தாரிடையேயும் உம்மை புகழ்ந்து பாடுவேன் ஆண்டவரே உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது உமது பிரளாமை முகில்களை தொடுகின்றது கடவுளே வானங்களுக்கு மேலாகனே உயர்வு பெறுவீராக பாரங்கும் உமது மாட்சி விளங்குவதாக தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரி து அவராலே தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவர் பொன்னிழை நிலம் போதே பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் முன்னிலை உயர்ந்தது அவராலே பாலினை தூட்டிடும் தாய் மறந்தாலும் நீ அவர் மடிமே ബലമൂട്ടാൾ சொல்வார் சொல்வையில் பாதையும் பால்வெளி ஓடையும் தோன்றிடும் அவர் கையார் பான்வழையாண்டவர் வாய்மொழியால்வர் பேண்பயையவர் சொல்வார் பார்வையில் இழந்தவர் வாய் திரவாதோர் யாவரும் நலமடைவார் அவர் மானுடம் மாற்றியில் பார்க்காலும் கரண்டாரே கடல் கடந்து சென்றாலும் கீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழும் நீடும் காரிருளை நீ கடந்திட வேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன் நாங்கள் <laughs> மன்னிப்பது <laughs>